ரமண மகரிஷி கடைசி காலத்தில் அவர் இறந்த தருணத்திலே அதை தெரிந்தே அவர் செய்தார். வருபவர்களின் வினைகளை அவர் ஏற்றுக்கொண்டார். சிவபெருமான் கூறினார், ரமணா, நீ செய்யும் வினைகளெல்லாம் உன்னையே சாரும், நீ அனைத்தையும் பெற்றுக்கொள்கிறாய் என்றார். அப்பொழுது ரமண மகரிஷி கூறிய கூற்று என்ன தெரியுமா? ராமானுஜரை போல் என் மண்டை வெடித்தாலும் சரி, நான் ஓம் நமோ நாராயணாய என்னும் திருமந்திரத்தை திருவரங்கத்தின் மேலிருந்து கூறுவேன் என்பதைப் போல் என்னை நாடி வருபவர்களின் வினையை களைவேன் என்று தன்னைத்தானே ஏற்றுக்கொண்ட ரமண மகரிஷின் முடிவே அது தவிர அவர் அதை தெரிந்தே செய்தார். உடன் சிவபெருமான் இருந்ததால் அவரின் நிலை அவ்வளவு தூரம் தள்ளாட்ட நிலை வரை கொண்டு சென்று இதற்கு மேல் என்னை என்னை ஆட்கொள் ஈசா என்று அவர் கூறிய ஒரு வார்த்தையினால் சிவன் அவரை ஆட்கொண்டார் அத்தினத்திலே. இதுதான் உண்மை. அவர் தெரிந்தே செய்ததுதான். அதுதான் ஒரு வாழ்வின் குருவின் தன்மை. சிவமகா வாலை சித்தரின் தன்மையும் அதுதான். அவர் தினம் தினம் நித்தியம் பெறும் துன்பங்கள் எல்லாம் எவரும் அறிவர், அறியாதார் நிரம்ப உள்ளார். வந்து அவரையே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வினை நிலைகளை அவர் சிவலோக பதவியிலே சிவபெருமானின் சொரூபமாக இருப்பினும் அவர் உங்கள் வினை நிலைகளை பெற்றால் அது சம்ஹாரம் செய்யும் வரைக்கும் அவரை அது பாதித்து கொண்டு தான் இருக்கும். அவர் உடல் நிலைகள் சீர்கேடு வந்து கொண்டுதான் இருக்கும். இதுவே உண்மை நிலை. ஏன் நான் விஸ்வாமித்திரன் நான் செய்த தவறுகளினால் மூன்று முறை எனது பதவியை இழந்தேன். நான்காம் முறைதான் பிரம்மரிஷி பட்டம் பெற்றேன். இது எனக்கும் இதேதான், அனைவருக்கும் இதேதான். நீர் வேறு நான் வேறு அல்ல. சரணாகதி தத்துவம் ஒன்றே உம்மையும் பிரம்மரிஷி ஆக்கும் என்பதை கூறி அமர்கிறேன் விஸ்வாமித்திரன்.
பிரபஞ்சத்திற்காக வாழ்கின்ற நிலை, மற்றவர்களுக்காக வாழ்கின்ற நிலைதனை ஒருவன் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது நிச்சயம் வினைகளை சுமந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றார்கள். அவ்வாறு வினைகளை சுமக்கின்ற கட்டாயத்தில் இருக்கின்ற பொழுது வினைகளை வேறறுக்கக்கூடிய அத்தகைய தவ நுட்ப நிலைகளை வாழும் குருவின் மூலமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். அவனிடமுள்ள உபதேச நிலைகளின் மூலமாகவே பெற்றுக்கொள்ள முடியும். வாழும் குருவை நினைந்து, சிவபெருமானை நினைந்து, குலதெய்வத்தினை நினைந்து, அற்புதமாக சித்தர் பெருமக்களை நினைந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது வினை நிலைகள் அகன்று மீண்டும் மீண்டும் அவர்கள் நல்வினைகளை மற்றவர்களுக்கு தாரை வார்க்கலாம் என்கின்ற நிலையோடு பாம்பாட்டி ஆசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா?